செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மூலவருக்கான அபிஷேகத்துடன் மூலமந்திர ஹோமம், காயத்ரி ஜப ஹோமம், தலவிருட்ச நாதருக்கு விசேடமான ஹோமங்கள் இடம்பெற இடம்பெற இருக்கின்றன. தலவிருட்சங்களோடு அமைந்த ஆலயங்கள் காண்பது அரிது. அந்த வகையிலே இங்கே சுவாமியினுடைய மூலவர் ஆலயத்திலே தலவிருட்சமாக மாமரம் நிற்கின்றது. இதை வடமொழியிலே ஆம்பிரபத்திரம் என்று கூறுவார்கள். மாங்கனியினுடைய வடிவம் இலங்கை வடிவம், ஈழம் என்று கூட சொல்லலாம். அதனாலே இங்கே ஈழத்து சீரடியான் என்கின்ற திருநாமம் மூலவருக்கு இருக்கின்றது என்பதை கூட நாங்கள் எண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையிலே இங்கே தலவிருட்சமாக ஈழத்து சீரடியான் மூலவர் வீற்றிருக்கின்றார். அவர் மீது அடியார்கள் கொண்ட பற்றும் அன்பும் கருணையும் அவர் மூலமாக உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று இப்பூவுலகத்திலே பேரானந்த பெருவாழ்வு அடைய வேண்டி தலவிருட்சம் எவ்வாறு கிளைகள், பூக்கள், கனிகள், காய்கள் என்றவாறு இருக்கின்றதோ அதே போன்று எங்களுடைய குடும்பங்களும் இன்னும் இன்னும் விருத்தியடைந்து வம்சாவளியாக இன்னும் எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் விருத்தியடைய வேண்டும் என்பதற்காகவும் நாட்டினுடைய நன்மைக்காகவும் மாணவர்களுடைய கல்வியின் நிமித்தமும் வியாபாரங்களின் நிமித்தமும் இவ்வாறாக அனைத்து விதமான நற்காரியங்களை எண்ணுவதற்கும் இந்த ஹோம வழிபாடுகள் சிறப்பு பெறுகின்றன. அந்த வகையிலே இங்கே தலவிருட்ச ஹோமத்தோடு மூலமந்திர ஹோமங்கள், ஜபங்கள் இடம்பெறுகின்றன. அடியார்களும் உங்களுடைய பெயர்கள், நட்சத்திரங்களை இங்கே கூறியிருக்கின்றீர்கள். இதன் பொருட்டு உங்கள் எல்லோருக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று நட்பெருவாழ்வு அடைய வேண்டி இந்த ஹோமங்கள் ஆரம்பமாகின்றன. இங்கே ஐயா அவர்களிடம் நீங்கள் இந்த திரவியங்களை கொண்டு வந்து அக்னியிலே சமர்ப்பித்து இந்த ஹோமங்களிலே பங்கு பற்றிக் கொள்ளலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். சாயிரா.
பார்த்துருப்பீங்கள், எல்லாம் சொல்லிட்டு இறுதியாக முடிச்சார் சாயராமம். நான் இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க, நீங்கள் தான் கேட்டிருப்பீங்க, நீங்கள் தான் சொல்ல வேணும். ஐயாக்களும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கு இதுக்கெல்லாம் அப்படி பொங்கி எழுகிற ஐயாக்கள் நீங்கள் இதையும் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வாயே உறக்காமல் இருப்பதன் காரணம் தான் என்னென்னு தெரியல. பாருங்க, என்னத்தை சொல்ல. ம் நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் இறைவனை தேடுங்கள், இறைவனை தேடுங்கள். இறைவனை தேடுவதற்கு யார் யார் வழிகாட்டுகின்றார்களோ அவர்களை நாடுங்கள். நன்றி.